தோசை தான் சுட்டுட்ருக்கிறேன். தோசையை பாருங்க, பார்த்துட்டு ஒரு லைக் போட்டுருங்க. ஐயோ, பொம்மைலாம் போட்டிருக்கீங்க. சிவா, ஹாய் சிவா. தோசையை மட்டும் காட்ட மாட்டோம் நாங்கள் லைவ்ல, எங்களோட ஃபேஸையும் காட்டுவோம் நாங்கள் லைவ்ல.
Hi aunty. Sivajaguru. Sivarajaguru. ஆண்டியா நானு? சரி, எப்படி இருக்கீங்க தம்பி? ரமேஷ் ஜி. ஹாய் ரமேஷ் ஜி, நல்லா இருக்கீங்களா? இதோ இங்கே லைவ் போட்டிருக்கேன். சும்மா ஒரு லைவ் போட்டேன், பார்த்தா 39 பேர் வந்துட்டீங்க. Thank you like போட்டதுக்கு. லைக் ஃபேஸ் கிளார் அடிக்குது. சாரி, வேலையாக இருக்கனா? First like. Thank you Ramesh ji. அக்கா ஓகே. என்ன ஓகே தம்பி, சொல்லுங்க. ஓ, கிளியராக இருக்கா? Thank you. நான் கேமராவை திருப்பினாலும் அந்த கிளியர்லாம் போயிடும். என்ன சமையலா? தோசை, உளுந்த சட்னி. சாப்பிட்டீங்களா ரமேஷ்? தண்ணி நீ திறந்துக்கோ. நான் தோசை சுட்டுட்டு இருக்கேனா. சாப்பிட்டீங்களா மலை செல்வன்? இன்னும் சாப்பிடல, தோசை சுட்டுட்டு இருக்கேன். நல்லா அழகா இருக்கடா. Thank you. அழகா பொறந்து புட்டேன் நானு. என்ன பண்ண முடியும்? தோசை கல்ல மூஞ்ச வச்சிட போறேன். எப்படிக்கா வந்துடு. சாப்பிட்டீங்களா? ஓகே. அழகா இருக்கீங்க.
டிஃபன் எடுத்து நான் தான் உன்னோட ஃபேஸ்புக் ஃப்ரெண்டா?
தூக்கி போடு.
ஐயோ, ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட் யார் பாரு? ஆ, நான் திருப்பிக்கிறேன், நீ வா. முருகேசனா? என்ன முருகேசா அது? டிஃபன் எடுத்து தர போறியா? நான் தான் உன்னோட ஃபேஸ்புக்கு பார்க்குறேன். நீ ஏன் பேசிக்கிட்டே பார்க்க முடியாது? அண்ணா, உன்னோட ஃபோன் நம்பர் எனக்கு கொடு, என் ஃப்ரெண்டாக இருக்கும். ஓமா இருக்கீங்க. Thank you மலை செல்வன். ஹோம்லி தாங்க எப்போவுமே நாங்கள். அண்ணா, உன்னோட ஃபோன் நம்பர் கொடு, என் ஃப்ரெண்டாக இருப்போம். ஐயோ முருகேசன், யாரோட நம்பர் கேட்டுட்டு இருக்கீங்க? வேணாம் முருகேசா. வடிவேலு சொல்லுவாரே டைலாக்கு, முருகேசா அந்த பக்கம் பெரிய பாம்பு இருக்கு முருகேசா, அப்புறம் வந்து கொத்திரும் முருகேசா, வேண்டாம் முருகேசா, பார்த்து உஷாரா இருங்க முருகேசா. ரெண்டு லைக், யார் ஒரு லைக் போட்டது சொல்லுங்க. யார் ஒரு லைக் போட்டது சொல்லுங்க. சுகுணா, டிவியில் சவுண்டு கம்மி பண்றி. நான் ஒர்க் பண்ணுறேனா இல்லை ஹவுஸ் ஒய்ஃபான்னு கேட்டிருக்கீங்க. ஹவுஸ் ஒய்ஃபாகவே இருந்துக்கிட்டு நிறைய ஒர்க் இருக்குங்க. சௌரி ராஜன், ஹாய், ஹலோ. உன்னோட நம்பர் தான் கேட்கிறேன் முருகேஷ். யாரோட நம்பர் கேட்குறேன்? ஏன் சும்மா சும்மா என் நம்பர், ஏன் சும்மா சும்மா என் பேரை சொல்கிறீங்க? முருகேசான்னு வடிவேல் சொல்வார்ல, அதான் நானும் சொல்கிறேன். ஓ, முருகேசனா? Thank you Murugesan like போட்டதுக்கு. நாங்கள் எந்த ஊரா? நாங்கள் வந்து இங்கே பெரம்பூரில் இருக்கோம். அங்கேருந்து வந்துட்டேன். இப்போ எங்கே இருக்கேன்னா அயனாவரத்தில் இருக்கேன். ஹலோ மேடம் படிக்க முருகேசா.
படிச்சுட்டு தானே இருக்கேன் முருகேசா. மேக்கப் போடாம லைவ்ல வரீங்க, நேச்சுரலா நல்லா இருக்கு. Thank you. பாடியில இருக்கீங்களா? ஓகே ரமேஷ். எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருந்தாரு. இப்ப எங்க இருக்காரு தெரியல. சாரி, அண்ணா இருந்தா, அண்ணா தான் கூட ஒர்க் பண்ணாங்க. இப்போ எல்லாரும் எங்க இருக்காங்கன்னு தெரியல. ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸுங்க, கூட வேலை செஞ்சவங்க எல்லாரும் எங்க இருக்காங்களோ? இப்ப யாரும் டச்ல இல்ல. அப்புறம் சொல்லுங்க, சாப்பிட்டீங்களா? எந்த பெரம்பூர்? மூளைக்கடைக்கு அந்த பெரம்பூரா? ஆமா, மூளைக்கடை தெரியுமா உங்களுக்கு முருகேசா? மலைசெல்வன், உங்கள் நெகட்டிவ் நேட்டிவ் ரேகா. என்ன ஒர்க் பண்றீங்க? Tailoring work. Tailoring work பண்ணிக்கிட்டே அப்படியே யூடியூப்ல ஷார்ட்ஸ் போடுறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ். தரீங்களா தரமாட்டீங்களா? நம்பர் இன்பாக்ஸில் தாங்க. என்ன முருகேசா, நம்பர் வாங்கி என்ன பண்ண போறீங்க இப்ப? ரமேஷ், வளர்ந்து வரும் யூடியூபரா? இப்பதான் ஏதோ கொஞ்சம் கொஞ்சமா எறும்பு ஊற மாதிரி ஏறிட்டு இருக்கு சப்ஸ்கிரைபர். ராமர் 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 ஹாய். முருகேசன், என் வீட்டுக்கு பக்கத்துல தான் இருக்கீங்க. அதாங்க நான் மூளை கடை, நீங்க பெரம்பூர். ஓ, நீங்க மூளை கடையில இருக்கீங்களா? அது தெரியுது. நம்பர் என்னத்துக்கு கேக்குறீங்க? ஏங்க 10 பேர் இருந்தாங்க, இப்ப பாருங்க 2 பேர் தான் இருக்கீங்க. நான் அங்கிருந்து இங்க வந்துட்டேன் இப்ப மேரேஜ் ஆகி. நான் ஃபர்ஸ்ட் டைம் லைவ்ல பாக்குறேன். ஓ ராமர், நான் தான் ஹாய் சொன்னேனே.
லைவ் நான் ரொம்ப நாளா போடாம இருந்தேன் ஒரு வாரமா. அதனால சரி சடனா இன்னைக்கு போடலான்னு லைவ் போட்டேன். உங்கள நேம சொல்லி கூப்பிடலாமா? ஒரு சிஸ்டர்ன்னு சொல்லலாமா? கண்டிப்பா. நீங்களே ஒரு பிரதர் தான் எனக்கு. சிஸ்டர்ன்னு கூப்பிடுறதுல என்ன தப்பு இருக்கு? ராமர் ஹாய் ஹாய்ன்னு அனுப்பிட்டு இருக்கீங்க. வேற எதுவும் அனுப்ப தெரியாதா உங்களுக்கு? எந்த ஊர்ல இருக்கீங்க நீங்க? ஹஸ்பண்ட் என்ன பண்றாரா? ஹஸ்பண்ட் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. Mechanic work. இன்னும் வரல. வர டைமிங் தான். இல்ல, பசங்க இன்னும் இல்ல. அபார்ஷன் ஆயிடுச்சு. 5 இயர்ஸ் ஆகுது இப்ப மேரேஜ் ஆகி. பார்த்துட்டு இருக்கோம் ட்ரீட்மெண்ட். கேஸ் ஆஃப் பண்ணலாம் தெரியல, எனக்கு பார்த்துட்டு வரேன். இல்லைன்னா அதுக்கும் திட்டு. ஏதோ ஒரு நிகழ்ச்சி போடுறாங்க புதுசா விஜய் டிவில. Okay, super. Delta மாவட்டம். சூப்பர் சிங்கர் மாதிரி இருக்கு. டெல்டா தமிழ்.
சவுண்ட் இருக்கட்டுமா?
ஆ, Ramesh, okay, super. Please like போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் போட்டு பேசுங்க ஃப்ரெண்ட்ஸ். பிரதர்ஸ், சிஸ்டர்ஸ், லைக் போடுங்களேன் ப்ளீஸ்.
சவுண்டு கம்மி பண்ணி வை. இதுல வேற சவுண்டு காப்பிரைட் வரும். கம்மி பண்ணு.
இது கேட்கணும்ல.
கேக்குறியா?
கேட்கணும்ல இது.
சவுண்டு இதுல போகுது ஃபோன்ல. காப்பிரைட் வரும். என்ன ஃபுட் உங்களுக்கு பிடிக்கும்? பிரியாணி ரொம்ப பிடிக்கும் எனக்கு ரமேஷ். எல்லாருக்குமே ஃபேவரட் தான் பிரியாணி. எனக்கு ரொம்ப பிடிச்சது பிரியாணி தான். கண்டிப்பா நான் செய்வேன். கடையில சாப்பிடுறது பிடிக்காது. நான் சமைச்ச பிரியாணி என் தங்கச்சிக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோட ஹஸ்பண்டுக்கும் பிடிக்கும். பிரியாணி தான் சொல்றேன். அதனால நான் வீட்லயே சமைச்சிடுவேன். முருகேசா போய் கிளம்பிட்டாரா? ஆளே காணும் முருகேசா. மணிமாறன், ஹாய் மணிமாறன். அப்போ பிடிக்கும் ஒரு பார்சல். இரவு வணக்கம் மணிமாறன். சாப்பிட்டீங்களா மணிமாறன்? ஓ, அப்ப பாடிக்கு ஒரு பார்சலா? பாப்போம் பாப்போம் ரமேஷ். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிடல மணிமாறன், இனிமேல் தான் சாப்பிடணும். நல்லா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க? லைக் போட்டிங்களா? Thank you. நானே எதாச்சா தான் ரொம்ப நாளாச்சு லைவ் போட்டு, அதான் இன்னைக்கு போட்டேன் லைவ். அதோ தோசை செஞ்சுக்கிட்டே. சிலம்பரசன் சார் எப்படி இருக்கீங்க? ஓ சாரி பிரதர், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? கமெண்ட்டை பார்த்தேன், லைவ் போடலையா கேட்டீங்க. உங்களுக்காகவே இன்னைக்கு லைவ். மணிமாறன் திண்டுக்கல், திண்டுக்கல்ல இருக்கீங்களா? ஓ thank you Silambarasan Anna, thank you.
ஹலோ ஜாஸ்மின். உங்களுக்கே ஓவரா இல்லையா? நீங்களும் ஒரு பொண்ணு தான். ஏன் நீங்களா போட மாட்டீங்களா? தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க? நீங்கள் எந்த ஊர்? நாங்க வந்து அயனாவரத்துல இருக்கோம். நல்லா இருக்கீங்களா? ஓகே. நீங்க சாப்பிட்டாச்சா? இல்ல அண்ணா. நீங்க சாப்பிட்டீங்களா அண்ணா? ஜாஸ்மின். ஜாஸ்மின் நீங்க போறீங்களா? லைவ் விட்டு ஓடி போயிடுங்க. கொஸ்டின் வந்து முதல்ல எப்படி இருக்கீங்க? என்ன ஏதுன்னு கேட்காம, தேவையில்லாத பேட் வேர்ட்ஸ்லாம் பேசாதீங்க. நான் சாப்பிட்டேன்மா. ஓகே. என்ன சாப்பிட்டீங்க அண்ணா? ரம்யா ஜோ. ஹாய் ரம்யா. அப்புறம் சொல்லுங்க அண்ணா, என்ன பண்றீங்க? எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க சிலம்பரசன் அண்ணா? Egg rice okay. My favourite. சூப்பரா இருக்கும். Harish Harish hi. Ramya Jo, I am not girl, I am boy. அப்ப எதுக்கு ரம்யான்னு உங்க ஒய்ஃப் பேரோட வச்சிருக்கீங்க ஐடி? மதுரையில ஒர்க்லமா. ஓகே. ரம்யா ஜோ ஒரு லைக் போடுங்க. ஃபில்டர்லாம் இதுல இல்ல. ஹைஸ் ஹைஸ் ஹைஸா என்ன பேர் இது? அக்கா நான் ஸ்ரீலங்கா முகமது ரைஸ். நீங்க சுகுமா? சுகமா? சுகமா? நல்லா தான் இருக்கேன். ஐயோ நான் நோ மேரேஜா? 26ஆ? Okay okay. Silambarasan பாப்பா எப்படி இருக்காங்கம்மா? பாப்பாவா? எந்த பாப்பா? தங்கச்சி தானே இருக்கா. இன்னும் எனக்கு பேபிஸ் இல்லை. என்னோட நேம் ரேகா சதீஷ். பொல்லாதவன் ரேகா சாப்பிட்டாச்சா? இன்னும் சாப்பிடல. பொல்லாதவன் நீங்க சாப்பிட்டீங்களா? சிஸ்டர் ஏதாவது கேட்டீங்களா அண்ணா? நல்லா இருக்காங்க.
Mahalakshmi hi. Ramesh, Rekha IPS serial பார்த்துருக்கீங்களா? ஐபிஎஸ்ஸா? எந்த மூவி, எந்த சேனல்ல போகுது சொல்லுங்க பார்க்குறேன். ரம்யா ஜோ, நீ ஸ்ரீ கட்டம் மாட்டியா? சாரியா? ஓ! சாரி கட்டி தான் நான் ரீல்ஸ் பண்ணியிருக்கேன். போய் பாருங்க ரம்யா. டுடே ஸ்பெஷல்மா. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலும் இல்ல. இன்னைக்கு வந்து தோசை, உளுந்தம்பருப்பு சட்னி. நாளைக்கு ஏதாச்சும் செய்யலான் இருக்கேன் நான்வெஜ். இல்லையா? நல்லா போய் பாருங்க. ரேகா சதீஷ் ஐடியில போயிட்டு கிளிக் பண்ணி பாருங்க. இப்ப பார்த்தீங்கன்னா, அப்ப நான் சாரி கட்டி வீடியோஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, வெயிட் பண்றேன். பொல்லாதவன் ரேகா, நீங்க அழகா இருக்கீங்கன்னு சொல்லல. எனக்கு புடிச்சிருக்குன்னு சொல்லல. ஆனா இதெல்லாம் நடந்து <laughs> ஏன் உங்களுக்கு பொல்லாதவன்? ரொம்ப பொல்லாதவனா இருப்பீங்க போல நீங்க. சூப்பர்மா. என்ன அண்ணா சொல்றீங்க? சூப்பர்மா அண்ணா சாரி இல்லையா? இது தேவையா? என்ன தேவையா? அதுக்கு பதில் சொல்லுங்க. என்ன தேவையா? அத சொல்லுங்க. மரியா செபஸ்டின். இது தேவையான்னா எது தேவையா? சொல்லுங்க. இதுக்கு பதில் சொல்லுங்க. மரியா. ம்.
ஓடி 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 ஓடி.
ஓடி ஓடி லைவ் போட்டிருக்கேன் ஓடி ஓடி.
தேவையே.
இரு ஒரே நிமிஷம் முடிச்சிடுவேன். பில்லு குடுத்துட்டாங்களா? மரியா, இது தேவையானா எது தேவைன்னு சொல்லுங்க. லைவை முடிக்க போறேன் நானு. ரம்யா, உனக்கு சாரியில கியூட்டா இருக்கு. சுடி நல்லா இல்ல. சுடி நல்லா இல்லையா? பரவாயில்ல. Thank you.
சாரி வந்து நான் எப்பயாச்சும் ஒன் டைம் தான் கட்டுவேன். ஃபுல்லா சுடி தான் எப்பவுமே.
மாமா.
ஏன் லைவ் கட் பண்றேன்னா, டைம் பார் ஆயிடுச்சு. சாப்பிட்டு தூங்க வேண்டியதுதான். அதுக்காக தான் இப்ப லைவ கட் பண்ணலான்னு பாக்குறேன். நாளைக்கு நைட் வேணா உங்களுக்காக லைவ் போடுறேன் ரம்யா. நீங்களும் போய் சாப்பிட்டு தூங்குங்க. ஓகே?
Okay friends.
Time தான் இல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ் தான். இரவு வணக்கம் ஆறுமுகம்.
என்ன மாமா?
ஜாஸ்மின். ஐயோ! நீங்க பொண்ணா பையனா? தேவையில்லாத கொஸ்டின்லாம் கேட்காதீங்க லைவ்ல. I am finishing. Okay, போயிட்டு வாங்க ரம்யா. போயிட்டு சாப்பிட்டு தூங்குங்க. ஓகேம்மா, பாய் சிஸ்டர், நல்லா பார்த்துக்கோ. ஆ, நல்லா பார்த்துக்கிறேன் அண்ணா. சரி, ஓகே அண்ணா, பாய். ரம்யா பாய். ஜாஸ்மின் பாய். ஜாஸ்மின், பார்த்து கொஸ்டின் கேளுங்க. ஓகே, பாய்.